சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. சிலர் சமாளிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். சிலர் எப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்க? சமாளிக்கிறவங்க இருக்கிறாங்க. நல்லா கேளுங்க, சமாளிக்கிறவன் எப்படி சமாளிக்கப்பான்னு நான் சொல்றேன். ரெண்டாம் ராஜசிங்கனை குறித்து எழுதுங்கன்னு சொன்னா அவன் எழுதுறானா? என்ன எழுதுவானான்னு சொல்லுங்க. ஒன்னாம் ராஜசிங்கனுக்கும் மூன்றாம் ராஜசிங்கனுக்கும் இடையில் வந்தவர். இப்படி பைபிள் படிக்கிறவனும் இருக்கிறான், பொய்யில நான் சொல்றேன். இப்படி தியானிக்கிறவனும் இருக்கிறான். பிள்ளை இருக்கா இதுல சொல்லுங்க. நான் கேட்கணும், பிழை போடலுமா? ரெண்டாம் ரா ஒன்னாம் ராஜசிங்கனுக்கும் மூன்றாம் ராஜசிங்கனுக்கும் பிழை இல்லையே. ஹலோ, நான் சாரா இருந்தா பிழை போடுவேன். ஏன்னா எனக்கு தான் தெரியும் என்ன கேள்வி. அவர் அவர் சமாளி இன்னொரு புள்ள சரியா எழுது, அவர் இப்படி செய்தான் அதை செய்தான் இதை செய்தான் எல்லாம் எழுதி, இவர் இவர் இப்படி சொல்லி இவர் சமாளிச்சுட்டு போறாரு. நோ நோ, இந்த மாதம் நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. பக்கத்தில் சொல்லு, உனக்கு நியமித்ததை நீ சரியாய் செய்ய வேண்டும். சொல்லுங்க. சங்கீதக்காரன் சொல்ற, ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை ஆ ஆ அனுதினமும் அதை குறித்த பாரம், எதை குறித்த பாரம்? சமூகத்தை குறித்த. எதையாவது ஒன்று செய்தா என்ற சமூகத்தை நான், தேவனுடைய பிரசன்னத்தை நான் இழந்து விடுவேனோ, அவருடைய ஆவியை என்னை விட்டு எடுத்து விடுவாரோ? இதே தான் அவனுடைய கேள்வி. சொல்லுங்க, எதை செய்யும் பொழுது எதை பார்க்கிறான்? சமூகத்தை விட்டு ஆண்டவர் தள்ளுவாரோ ஆவியை? என் நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் இதை சிந்திக்கிறான் அவன். நன்மை செய்தாலும் சொல்லுங்க, நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் எதை சிந்திக்கிறான்? அவர் தன்னுடைய சமூகத்தை விட்டு என்னை ஆவியை. ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், அவருடைய சமூகத்தையும் ஆவியையும் உறுதியாய் பற்றி கொள்கிறவர்கள் சோதனைக்கு தப்பித்துக் கொள்வார்கள். சொல்லுங்க, சோதனைக்கு சோதனைக்கு தப்பித்துக் கொள். அவர்கள் சோதனை ஒரு நாளும் பிடிக்காது. தேவன் நடத்துகிற வழி அற்புதமான வழி. அதுல பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு, எது இருந்தாலும் பரவாயில்ல. நான் சொல்லுகிறேன், அதை எல்லாம் மாற்றுகிற ஒரு தேவ சமூகமும் தேவனுடைய ஆவியையும் தேவன் உனக்குள் வைத்திருக்கிறாரு. பிரச்சனை வரும் பொழுது நல்லா கவனிங்க, எப்படி பார்க்கணும்? அவருடைய சமூகத்தின் பார்வையில பார்க்கணும், அவருடைய ஆவியின் பார்வையில பார்க்கணும். பார்க்கும் பொழுது எல்லாமே உங்களுக்கு இலகுவாய் தோன்றும். ஹல்லேலூயா சொல்லுவோம், ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து, எவைகளை செய்து முடிப்பார்? அதுதான் காரியம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து, இப்ப எவைகளை செய்து முடிப்பார்? அன் சாராளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் வந்து சொன்னார், ஆபிரகாம் பார்த்து, ஆபிரகாமே நிச்சயமாக நீ அறிய கடவாய். என்னத்தை அறிய கடவாய்? சாராள் நாள் உனக்கு ஒரு நான் சொல்றேன், எவைகளை செய்து முடிப்பார் என்று சொன்னால், தேவன் உங்களுக்காய் நிச்சயம் பண்ண ஒவ்வொன்றையும் அவர் நிச்சயமாக செய்து, சொல்லுங்க, தேவன் உங்களுக்காக நிச்சயம் பண்ண ஒவ்வொன்றையும் தேவன் உங்களுக்காக செய்து, தேவன் உங்களுக்காக நிச்சயம் பண்ண ஒவ்வொன்றையும் உங்களுக்காக செய்து முடிப்பார். ஹalleluya. எத்தனை பேர் நம்புறீங்க தேவன் எனக்காக நிச்சயம் பண்ணதை? ஹalleluya. நிச்சயமாக தேவன் செய்து, நல்லா சொல்லுங்க, தேவன் உனக்காக நிச்சயம் பண்ணவைகளை நிச்சயமாய் செய்து முடிப்பாரு. சொல்லுங்க சொல்லுங்க, நிச்சயமாக செய்து முடிப்பாரு. வழி மாறாத. எந்த வழியில செய்வார் என்றால் அவர் நியமித்த வழியில தான் அவைகள் உண்டு. அவர் நடத்தி செல்கிற பாதையில தான் அவைகள் உண்டு. நல்லா கேளுங்க, தேவன் வனாந்திரத்தில் நடத்தினாலும் அவர்கள் பசியா இருக்க, தேவன் எங்க நடத்துறாரு? பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்குள்ள வந்து யாராவது பட்னியா இருந்தானா? பட்னியா இருந்தான். நல்லா கவனிங்க, பாலும் தேனும் ஓடுற தேசத்துல வந்து அவன் எப்படி இருந்தானா? பட்னியா இருந்தானா? பட்னியா இருந்தான். வனாந்திரத்துல ஒருவனாகிலும் பட்னியா இருந்தானான்னு கேட்டா சொல்லுங்க. ஹலோ, தேவன் நடத்துகிற வழி கடினமாக இருந்தாலும் தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, நல்லா கவனிங்க, அக்கினிக்கு வெளியே இருக்கும் போது கூட அவர்களை கொஞ்சம் பயம் பிடித்து கொண்டது. அக்கினிக்குள் போனோன்னு அவர்களுக்குள்ள பயமே இல்லை. சிங்க கெபியில வெளியில இருக்கும் பொழுது தானியேலுக்கு ஒரு கொஞ்சம் பயம் இருந்திருக்கும். சிங்க கெபிக்குள்ள போனோன்னு தானியேலுக்கு என்ன இருக்க இல்ல? ஏ வெளியில இருந்த அரவணைப்பை காட்டிலும் உள்ளுக்கு எப்படி இருக்கு? பலமா இருக்கு அரவணைப்பு. சொல்லுங்க, அக்கினிக்குள்ள போகும் வரையில கரம் பிடித்தது, அக்கினிக்குள்ள போனோன்னு கரம் அணைத்தது. சிங்க கெபிக்கு வெளியே இருக்கும் வரையில கரம் பிடித்தது, சிங்க கெபிக்குள்ள போனோன்னு கரம் அணைத்தது. ஹalleluya.